Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நவம்பர் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விரிவான வானிலை அனுமானம். நான்காம் சுற்று வடகிழக்கு பருவமழை தீவிரமடைய இருக்கு. இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவாக பார்க்க இருக்கிறோம். அந்தமானுக்கு கிழக்கே மலாக்கா நீரிணைப்பு பகுதிகளில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்கு. அந்த தாழ்வு பகுதி குறித்தும் நம்ம தொடர்ந்து கூறி வருவது என்னன்னா, இலங்கையை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு நிலை நீடிக்கிறது. இந்த தாழ்வு நிலையின் காரணமா காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாவதற்கான சாதக சூழல் இருக்குன்னு குறிப்பிட்டு இருக்கோம். இந்த தாழ்வு பகுதி புதிதாக நமக்கு இலங்கைக்கு அருகே உருவாகக்கூடிய தாழ்வு பகுதி குறித்தும் இந்த காணொலியில விரிவாக பார்க்க இருக்கிறோம். முதல்ல வானிலை அமைப்பை பார்ப்பதற்கு முன்னதாக நேற்று முதலே தமிழகத்துல பரவலாக மழை பதிவாகிட்டு இருக்கு. குறிப்பாக தென் மாவட்டங்கள் மற்றும் தெற்கு உள் மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே மாலை இரவு நேரங்கள்ல மழை பதிவானதை பார்க்க முடிந்தது. கரூர் போன்ற மாவட்டங்கள், பெரம்பலூர் போன்ற மாவட்டங்கள், கள்ளக்குறிச்சி போன்ற பகுதிகளிலையும் நமக்கு வந்து நீண்ட நாட்களுக்கு பிறகு மழை பதிவானது. இன்று காலை முதல் புதுக்கோட்டையின் கடலோர பகுதிகளிலையும் விட்டு விட்டு மழை பதிவாகிட்டு இருக்கு. சிவகங்கை மாவட்டம், விருதுநகர் மாவட்டங்கள்லையும் மழை பதிவாகிட்டு இருக்கு. நான்காம் சுற்று வடகிழக்கு பருவமழை கண்டிப்பாக உள் மாவட்டங்களுக்கு, மேற்கு மாவட்டங்களுக்கு உயிர் கொடுக்கும் மழையை கொடுக்கும்னு தொடர்ந்து கூறி வந்திருந்தோம். தற்போது அந்த சூழல் படிப்படியாக திரும்பி இருக்கு. இது மானாவாரி விவசாயிகளுக்கு மிகவும் பயனுள்ள மழையாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. தற்போதுதான் மழை தொடங்கி இருக்கு. அடுத்த மூன்று நாட்கள் இந்த மழை மேலும் பரவலாகும். அதன் காரணமா இது வரைக்கும் உங்க ஊர்ல மழைப்பொழிவு தொடங்கலைன்னா கூட கவலையின்றி இருங்க. இன்று முதல் அடுத்த மூன்று நாட்கள் பரவலான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. வானிலை அமைப்பை பொறுத்தளவிற்கு அந்தமானுக்கு கிழக்கு பகுதியில மலாக்கா நீரிணைப்பு பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்கு. அந்த தாழ்வு பகுதி அந்தமானிலிருந்தே ரொம்ப தொலைவுல தான் இருக்கு. அது குறித்து நம்ம இப்ப தற்போது பேச வேண்டாம். அடுத்து நமக்கு இலங்கையை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல்ல ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை நீடிக்கிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு நிலையின் காரணமா அடுத்த முப்பத்தாறு மணி நேரத்தில், அதாவது நவம்பர் இருபத்தி நான்காம் தேதிக்குள்ளாக இலங்கை மற்றும் அதனை ஒட்டிய மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதிகளில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் விளைவாக ஏற்கனவே நமக்கு தென் மாவட்டங்கள், காவிரி டெல்டா மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள்ல விட்டு விட்டு மழை தொடங்கி இருக்கு. இந்த மழைப்பொழிவு இன்றைய தினம் முதல், இன்று இரவு முதல் மேலும் பரவலாகும்னு எதிர்பார்க்கலாம். குறிப்பா நவம்பர் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து ஆகிய மூன்று நாட்கள் நான்காம் சுற்று வடகிழக்கு பருவமழை தீவிரமடைய இருக்கு. இப்படி தீவிரமடைந்து இந்த தாழ்வு பகுதி குமரிக்கடல், மன்னார் வளைகுடா அருகே உருவாவதன் காரணமா எந்தெந்த பகுதிகளில் மழைப்பொழிவு எப்படி இருக்கும்னு மண்டல வாரியா பார்த்துருவோம். முதல்ல தென் மாவட்டங்கள். தென் மாவட்டங்களான கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பரவலா அநேக இடங்கள்ல சற்றே கனமழை முதல் கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஒரு சில இடங்கள்ல மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தின் பாம்பன், ராமேஸ்வரம் போன்ற பகுதிகள், தங்கச்சிமடம் போன்ற பகுதிகளிலையும், தூத்துக்குடி மாவட்டத்தின் கடலோர பகுதிகளிலையும், திருநெல்வேலி மாவட்டத்தின் ஊத்து, நாலுமுக்கு, மாஞ்சோலை போன்ற காக்காட்சி போன்ற பகுதிகளிலையும் இந்த மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல நமக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளிலையும், தென்காசி மாவட்டத்தின் தென்காசி, ஆயக்குடி உள்ளிட்ட கடனா நதி பகுதிகள் போன்ற மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளிலையும் மிக கனமழை ஓரிரு இடங்கள்ல பதிவாகக்கூடும். இது நவம்பர் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் இந்த தென் மாவட்டங்கள்ல விட்டு விட்டு மழை என்பது தொடரும். குறிப்பாக இரவு அதிகாலை நேரங்கள்ல மழையின் தாக்கம் என்பது கூடுதலாக இருக்கும். பகல்ல இடைவெளி விட்டு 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 பதிவாகும். இது இப்போ அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் இல்லையா என்ற கேள்வி வரும். அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் இந்த மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளை ஒட்டிய திருநெல்வேலி மாவட்டத்தின் ஊத்து, நாலுமுக்கு, மாஞ்சோலை, காக்காட்சி போன்ற பகுதிகளில் இருக்கு. ஆனால் அந்த பகுதிகள் ஒரு பள்ளத்தாக்கு பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலை சூழ இருக்கக்கூடிய பள்ளத்தாக்கு பகுதி. அங்கு பெய்யக்கூடிய அதீத கனமழையினால மக்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது, மக்கள் அச்சப்பட தேவையில்லை. அதே சமயத்தில் இந்த தாழ்வு பகுதி மேலும் வலுவடைந்து தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியா மாறுதா என்பது நம்ம தொடர்ந்து கண்காணித்து அடுத்தடுத்த அறிக்கைகள்ல பதிவிடுறோம். அப்படி தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியா மாறினால் நமக்கு மழைப்பொழிவின் தீவிரம் என்பது மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்ப தென் கடலோர மாவட்டங்கள்லையும் மேற்கு தொடர்ச்சி மலையோர ஒட்டிய தென் மாவட்டங்கள்லையும் நல்ல மழை இருக்கு அப்படிங்கறத தெளிவா சொல்லியாச்சு. இப்ப தெற்கு உள் மாவட்டங்கள் எடுத்துப்போம். இப்ப இன்றைய தினமே புதுக்கோட்டையில மழை தொடங்கி இருக்கு. புதுக்கோட்டை, சிவகங்கை, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல் மற்றும் தேனி போன்ற மாவட்டங்கள் எல்லாம் பரவலாக மாலை இரவு நேரங்கள்லையும் பகல் நேரத்துல விட்டு விட்டும் இடி மின்னலுடன் கூடிய மழையை எதிர்பார்க்கலாம். பரவலா பல இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் இருக்கும். திண்டுக்கல் மாவட்டத்துல இந்த சுற்று மழைப்பொழிவு இந்த குமரிக்கடல் பகுதி நோக்கி இந்த சுழற்சி நகர்ந்து தாழ்வு பகுதியால வலுப்பெறுவதன் காரணமா திண்டுக்கல் மாவட்டத்தின் அனைத்து பகுதிகளிலையும் பரவலான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தின் நத்தம் மற்றும் பழனி சுற்று வட்டாரங்கள், திண்டுக்கல் சுற்று வட்டாரங்களையும் நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். கொடைக்கானலில் கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் தெற்கு உள் மாவட்டங்களான மதுரை, விருதுநகர், தேனி, தென்காசி மற்றும் திண்டுக்கல், புதுக்கோட்டை, சிவகங்கை போன்ற பகுதிகளிலையும் நல்ல மழை இருக்கு என்பதை தற்போது உறுதிப்படுத்திக்கலாம். நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி இரவு வரைக்குமே இந்த தெற்கு உள் மாவட்டங்களை நல்ல மழை எதிர்பார்க்கலாம். அடுத்தபடியா காவிரி டெல்டா மாவட்டங்கள். காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல கடந்த இரண்டு நாட்களாகவே விட்டு விட்டு மிதமானது முதல் சற்றே கனமழை வரைக்கும் பதிவாகிட்டு இருக்கு. இந்த சூழல்ல கடலூரின் தெற்கு பகுதி, அதாவது சிதம்பரம் மற்றும் புவனகிரி சுற்று வட்டாரங்கள், அதே போல மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்லையும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்லையும் பரவலாக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்றே வந்து மழையின் தீவிரம் நேற்றை விட இன்றைய தினம் மழை சற்று கூடுதலாகும். இன்றை விட நாளைய தினம் கூடுதலான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அநேக இடங்கள்ல பரவலாக சற்றே கனமழை முதல் கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம் மேற்குறிப்பிட்ட மாவட்டங்கள்ல.
இதுல குறிப்பிட்டு நமக்கு கடலூரின் கடலோர பகுதிகள், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்களில் ஓரிரு கடலோர இடங்கள்ல மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதாவது பன்னிரண்டு சென்டிமீட்டர் அல்லது அதற்கு மேல் மழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ ஒட்டுமொத்தமாக பார்த்தால் கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி போன்ற மாவட்டங்கள்ல நவம்பர் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகள்ல பரவலான மழைக்கான வாய்ப்புகளும், கடலோரத்தின் ஓரிரு இடங்கள்ல கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகளும், அநேக இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படிங்கிறது உறுதியா தெரியுது. தற்போது மேற்கு மாவட்டங்களுக்கு வருவோம். மேற்கு மாவட்டங்களான கரூர், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் போன்ற மாவட்டங்கள் மற்றும் சேலம், தருமபுரி போன்ற மாவட்டங்கள்ல இதுவரைக்கும் பெரிதாக மழை பதிவாகல. கடந்த இரண்டு நாட்கள்ல ஆங்காங்கே ஓரிரு இடங்கள்ல இடியுடன் கூடிய மழை பதிவாக தொடங்கியிருக்கு. இந்த சூழல்ல இது குமரிக்கடல் மன்னார் வளைகுடா நோக்கி நகர்ந்து தாழ்வு பகுதியாக வலுப்பெறும் போது நமக்கு மேற்கு மாவட்டங்களான கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, கரூர், நாமக்கல், சேலம், தருமபுரி போன்ற மாவட்டங்கள்லையும் அநேக இடங்கள்ல பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும், ஒரு சில இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. சற்று பொறுமையா இருங்க, கண்டிப்பாக மழைப்பொழிவு கொடுக்கும். இது காற்று பகுதியான பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை, பல்லடம் சுற்று வட்டாரங்களையும் தாராபுரம் சுற்று வட்டாரங்களையும் இந்த சுற்று மழைப்பொழிவு தங்களை ஏமாற்றாமல் மழையை கொடுக்கும். விவசாயிகளுக்கு நம்பிக்கையூட்டும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீண்ட நாட்களாக மழை பதிவாகாமல் இருக்கு. அக்டோபர் மத்திக்கு பிறகு தற்போது மீண்டும் உங்களுக்கு தேவையான மழையை இந்த சுற்றுல நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்து வடகடலோர மாவட்டங்களுக்கு வருவோம். சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம் போன்ற மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு இந்த தாழ்வு பகுதி மன்னார் வளைகுடா, தெற்கு இலங்கை அருகே தான் உருவாகுது. இதன் காரணமா நமக்கு நேரடியா அந்த காற்று குவிதல்னால மழைப்பொழிவு என்பது டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள்ல தான் இருக்கும். நமக்கு எப்படி மழை வருது அப்படின்னு பார்த்தா கிழக்கு திசை காற்றின் ஊடுருவல் காரணமா நம்ம மழை எதிர்பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது கிழக்கு திசை காற்றின் ஊடுருவல் காரணமா இரவு அதிகாலை நேரங்கள்ல விட்டு விட்டு மழை பதிவாகும் சென்னை சென்னை கடலோர பகுதிகளை பொறுத்தளவிற்கு. பிற்பகல் மாலை நேரத்துல நமக்கு சென்னையின் புறநகர் பகுதிகளில் நல்ல வெயில் இருக்கும், சுளிர் வெயில் இருக்கும். திடீரென மேகம் கருத்து மழைப்பொழிவு கொடுப்பதை எதிர்பார்க்கலாம். விட்டு விட்டு மழை பதிவாகும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம் மாவட்டங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓரிரு இடங்கள்ல கனமழையாகவும் இருக்கக்கூடும். வடக்கு உள் மாவட்டங்களான ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர் போன்ற மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு மாலை இரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் கடந்த நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி தொடங்கின அந்த நான்காம் சுற்று வடகிழக்கு பருவமழை நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் தீவிரமடைந்து பரவலான மழைப்பொழிவு கொடுக்க இருக்கு. ஒட்டுமொத்த தமிழகத்திலும் இடி மின்னலுடன் கூடிய மழை பதிவாகும். வெயிலுக்கு இடையில் திடீரென மேகம் சூழ்ந்து மழைப்பொழிவு வரும். அது அதிலும் குறிப்பாக தென் மாவட்டங்கள், தெற்கு உள் மாவட்டங்கள் மற்றும் காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல பரவலாக கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஓரிரு இடங்கள்ல அதீத கனமழையும் பதிவாகும் அப்படிங்கிறதையும் நம்ம குறிப்பிட்டிருக்கோம். அது மட்டுமல்லாது இதுவரை மழை பதிவாகாத மேற்கு மாவட்டங்களுக்கும் நம்பிக்கை ஊட்டும் நல்ல மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுதான் தற்போதைய வானிலை நிலவரம். இந்த குமரிக்கடல் அருகே தாழ்வு பகுதி உருவாகுங்கிறத நம்ம தொடர்ந்து கண்காணித்து இதை நம்ம குறிப்பிட்டுட்டே இருந்தோம். புயலுக்கு முன்பே தாழ்வு பகுதி உருவாகும், அது மன்னார் வளைகுடா அருகேன்னு. இது தாழ்வு பகுதியா உருவான பிறகு இதன் நகர்வு எப்படி அமையும், இது மன்னார் வளைகுடா நோக்கி நகருமா, தமிழகத்தை நோக்கி அல்லது லட்சத்தீவை நோக்கி நகருமா என்பதெல்லாம் நம்ம உறுதிப்படுத்தலாம். இப்போதைக்கு இந்த அந்தமான் கிட்ட இருக்கக்கூடிய சலனம் பத்தி கவலைப்பட வேண்டாம். அது தாழ்வு மண்டலமாக இருபத்தி நான்காம் தேதி நாளை மறுநாள் மாறும்னு இந்திய வானிலை மையம் கூறியிருந்தாலும் அதில் மாறுதலுக்குரியது. அவ்வளவு எளிதாக தென்கிழக்கு வங்கக்கடல்ல தாழ்வு மண்டலம் உருவாவதற்கு சாதக சூழல் தற்போது இல்லை. தற்போது நம்ம ஃபுல் போக்கஸ் இந்த குமரிக்கடல்ல இருக்கக்கூடிய குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய மன்னார் வளைகுடா இலங்கையில் இருக்கக்கூடிய தாழ்வு பகுதியை நோக்கி தான் நம்ம இருக்கணும். இதன் காரணமாகவே தமிழகத்தின் பல மாவட்டங்கள்ல நல்ல மழைப்பொழிவு இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். நம்ம இந்த நவம்பர் மாத அறிக்கையிலே குறிப்பிட்டிருந்தோம், முதல் தாழ்வு பகுதி நவம்பர் பதினைந்தாம் தேதி உருவாகி பதினாறு முதல் பத்தொன்பது வரைக்கும் பரவலான மழையை கொடுத்துச்சு. அடுத்து இரண்டாவது தாழ்வு பகுதி அடுத்த முப்பத்தாறு மணி நேரத்தில் மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய இலங்கை கடல் பகுதியில உருவாக இருக்கு. புயலுக்கான வாய்ப்பு என்பது நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகுதான். நம்ம நவம்பர் மாத அறிக்கையிலே குறிப்பிட்டிருந்தோம், நவம்பர் இருபத்தி ஏழு முதல் டிசம்பர் இரண்டுக்கு இடைப்பட்ட நாட்கள்ல புயல் உருவாவதற்கான சாதக சூழல்னு. தற்போது இந்த தாழ்வு பகுதியை தொடர்ந்து கண்காணித்து அடுத்தடுத்த அறிக்கைகள் வழங்கப்படும். அதன் பின்பு உருவாகக்கூடிய புயல் சின்னம் குறித்து விரிவான அறிக்கையை வெளியிடுகிறேன். நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள் Delta Weatherman வானிலை ஊடகத்துடன். நமக்கு முகநூல் பக்கத்திலையும் ட்விட்டர் பக்கத்திலையும் அடுத்தடுத்த நிகழ்நேர அறிக்கைகளும் வெளியிடப்படும். நன்றி.